ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலவேளையில தேவ ஜனத்துக்கு தேவனுடைய வார்த்தை பகிர்ந்தளிக்கப்பட்டது. காலை மன்னா நேயர்களுக்கு சுருக்கமாக வசனத்தை சொல்கிறேன், எடுத்து வாசியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்களுக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு. இயேசுவிடம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்று சொன்னால் கூட்டத்துக்கு மத்தியில கேட்க மாட்டாங்க. அவர் தனித்து இருக்கும்போது தான் கேள்விகளை கேட்பார்கள். சில நேரங்கள்ல சிலர் தங்களை ஞானவான்கள் என்று சொல்லி கூட்டத்துக்கு நடுவுல கேள்வி கேட்பாங்க. அது ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. நம்ம யார்கிட்டயாவது ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா அது தனித்து இருக்கும்போது கேள்வி கேட்டா அதுக்குரிய பதிலை சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துவுடைய லைஃப்ல கூட்டத்துக்கு மத்தியில கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொன்னதே கிடையாது. இவரு ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பார். ஆனா தனித்து இருக்கும்போது கேள்வி கேட்டா பதில் சொல்லுவார். சீஷர்களுக்கு ஒரு கேள்வி, அதாவது இந்த உலகத்தினுடைய முடிவுக்கும் இயேசுவினுடைய வருகைக்கும் என்ன அடையாளம் என்று சொல்லி. என்னுடைய செய்தியின் தலைப்பு இயேசுவின் வருகைக்கு 5 அடையாளங்கள். 5 அடையாளங்கள் இல்லை, அநேக அடையாளங்கள் உண்டு. ஆனால் 5 அடையாளத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல 4-5 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அதாவது வஞ்சிக்கப்படாதிருங்கள், வஞ்சிக்கப்படக்கூடாது. அதாவது சில நேரங்கள்ல வசனம் நமக்கு தெரியல அப்படின்னா அநேகர் நம்மளை வஞ்சிப்பாங்க. எப்படி வஞ்சிக்கப்படக்கூடாதுன்னா, நான் தான் கிறிஸ்து என்று சொன்னா நம்பாதிருங்கள் என்று வசனம் சொல்கிறது. அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். ஆண்டவரை நாமத்தை வச்சுதான் வருவாங்க. அவங்கள்ட்ட ஸ்தோத்திரம் இருக்கும், அந்நிய பாஷை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க ஏமாற்றுவாங்க. சபையில இருக்கிற விசுவாசிகள் எப்பவுமே ஞாபகத்துல இருக்க வேண்டும், ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற போதகர், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சபை, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற விசுவாச மக்கள் போதும்னு சொல்லியிருக்கணும். இல்லை நான் புதுசா அறியிறேன் அங்கே இங்கன்னு போனா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில ஏமாந்து போய் விடுவோம். கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், கடலுக்கு அங்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா நம்பாதிருங்கன்னு வசனம் சொல்லுது. எனவே இந்த நாட்களில வஞ்சிக்கப்படக்கூடாது. வஞ்சனை என்றால் மாற்றுதல். அநேகர் நம்மளை ஏமாத்துவார்கள், கவனமாக இருக்க வேண்டும், ஏமாந்து போயிடக்கூடாது. இயேசு வருவது வேற யாருக்குமே தெரியாது, பிதாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அநேகர் நாமத்தை தரித்து கொண்டு நம்ம மத்தியில வருவாங்க, நாம் கவனமாக இருக்க வேண்டும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7-11 வசனங்களை வாசித்தால், மாம்சத்தில வந்து அறிக்கை பண்ணாதவர்கள் தான் வஞ்சகர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். இயேசுலாம் ஒரு ஆள் கிடையாது, அவர் ஒரு சாதாரண மனுஷன்தான், ஒரு தூதன் போலதான். அவர் மனித வடிவிலே இந்த பூமிக்கு பாலகனாய் பிறந்து வளர்ந்து தன்னுடைய ஊழியத்தின் மூலமாய் இந்த மக்களை ஆதாயப்படுத்தினார். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணலன்னா அவர்கள் வஞ்சகன் மாத்திரமல்ல, அந்தி கிறிஸ்து கூட. அதுக்கு அடுத்தாப்புல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்க செய்கையின் பலனை இழந்து போகாதபடிக்கு பூரணை பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கை இருங்கள். நம்முடைய செய்கையின் பலனை இழந்து போயிடக்கூடாது. சிலர் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆரம்பத்துல நல்லா ஓடுவாங்க, ஆனா லெக்க முடிக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை. நம்முடைய வாழ்க்கையில என்னைக்கும் ஆரம்பிச்சு ஓடுறவங்களை நம்ப கூடாது. ஆனா எப்படி வெற்றியா முடிக்கிறாங்க அதுதான் முக்கியம். ஆரம்பம் சூப்பர் தான், ஆனா முடிவு சூப்பரா இருக்கணுமே. நம்முடைய செய்கையின் பலனை இழந்து போயிடக்கூடாது, எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதே வேளை இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் உபதேசத்துல நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனும் உடையவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் உபதேசம்னு கொடுத்திருக்கிறார். மனம் திரும்புதல், ரட்சிக்கப்படுதல், கைகளை வைக்குதல், ஞானஸ்தானம், சபை, இதெல்லாம் உபதேசம். சில சொல்லுவாங்க, நாங்க தான் வீட்டுல இருந்து ஜெபம் பண்றோமே, சபைலாம் வேண்டாம், பாஸ்டர்லாம் வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே இல்லாம செங்கடலுக்கு தாண்ட முடியாது. ஏன்னா மோசையை தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய வல்லமையும் ஆளுகையும் கொடுத்தார். அதே வேளையில சபை இல்லாம போதகர் இல்லாம பரலோகத்துக்கு போக முடியாது. சிலர்லாம் இருக்கிறாங்க, இப்போ ஆன்லைன்ல எங்களுக்கு ஆராதனை வந்துட்டு, நான் ஆராதனை எனக்காட்டு ஒரு நாள் போயிட வேண்டியதான், எங்கேயாட்டும் ஒரு இடத்துக்கு காணிக்கை அனுப்பிக்கிட வேண்டியதான், எங்கேயாட்டும் ஒரு இடத்துல செயல்பட வேண்டியதான், அப்படிலாம் கிடையாது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ண வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற சபை மேலானது. அதெல்லாம் ஒரு உபதேசம். இந்த உபதேசத்தை விட்டு மீறி நடக்கக்கூடாது, எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இப்படி ஒவ்வொரு வசனங்களை வாசித்தோம் என்று சொன்னால், 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 7-11 வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால் சில காரியங்கள் நமக்கு தெரியும். அதே வேளையில ரெண்டாவது கொள்ளை நோய், மத்தேயு 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வருகிறது. கொள்ளை நோய். இந்த கொள்ளை நோயெல்லாம் பரவும். அதாவது வியாதி இருக்கலாம், நமக்கு பலவீனம் இருக்கலாம், ஆனா கொள்ளை நோய் இருக்கக்கூடாது. கொள்ளை நோய்னா என்ன தெரியுமா? அது ஒரு சாபத்துக்கு அடையாளம். யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 3-7 பார்த்தீங்கன்னா, அங்கே மகா கொடிய கொள்ளை நோய் காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் வித்தியாசம்.
இந்த எகிப்துல இருக்கிற மாடு ஆடுலாம் சாகுது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுடைய மிருக ஜீவன்கள் சாகவில்லை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா எகிப்துல தான் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்களை அனுப்பி வைக்கும்படி மோசே பேசுகிறார். ஆனா பார்வோன் விட மாட்டாங்கிறான். அதான் பிரச்சனை. இன்னைக்கு ஆராதிக்க வராதவங்க எல்லாம் பாருங்க, ஏதாவது ஒரு பலவீனத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா மன போராட்டத்துல இருப்பாங்க. ஆராதனை என்பது நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்பாயாக. ஓய்வு நாள்ல நம்ம சொந்த வேலையை செய்யக்கூடாது. ஓய்வு நாள்ல நமக்கு இஷ்டமானதை போகக்கூடாது. பைபிளுடைய வசனத்தை இன்னைக்கு மீறி நடக்கிற அநேகர் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை மிஞ்சி நம்முடைய வாழ்க்கையில கிடைப்பதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்காது, டார்ச்சராக தான் இருக்கும். ஆனா ஆண்டவரே கொடுக்கிறாருன்னா ஒரு சமாதானமா இருக்கும். இதான் நம்ம எடுத்த முடிவுக்கும் ஆண்டவர் தேவ சித்தப்படி செய்யறவங்களுக்கு உள்ள வித்தியாசம். எனவே இந்த கொள்ளை நோய் அந்த எகிப்து தேசத்தில் வருகிறது. ஆதியாகமத்து புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3-7 வாசித்தா உங்களுக்கு தெரியும். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 15 வசனம் சொல்லப்பட்டிருக்குது, வியாதியை உன்னிட்டு விளக்க வேண்டும் என்று சொல்லி. சங்கீதம் 91:3 பாழாக்கும் கொள்ளை நோய், 91:6 இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8:17 நம்முடைய நோய்களெல்லாம் அவர் சுமந்து தீர்த்தார். லூக்கா 7ஆம் அதிகாரம் 21 கொடிய வியாதியை விலக்குவார், குணமாக்குவார். 12 சீஷர்களுக்கும் அதிகாரம் கொடுத்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சகல வியாதிகளையும் நீக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி. மூன்றாவதாக, சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள், ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24:9-10 சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் பகை, பகை விரோதங்களை எழுப்பும், அன்பு சகல பாவங்களை மூடும். இதெல்லாம் கடைசி காலத்தினுடைய அடையாளம். நல்லா பழகிட்டு இருப்பாங்க, அங்க ஒரு பகை வந்துடும். தகப்பன் தாய்க்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, வேலை செய்யற இடத்துல. என் வாழ்க்கையில கற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல பெற்றோரை வந்தாலும் கர்த்தர் பிரிச்சுருவார். ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல நண்பர்களை வச்சாலும் கர்த்தர் பிரிச்சுருவாரு. ஆண்டவரை விட நேசி அவருடைய பிள்ளையா இருப்போமானால் அது ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டுடைய பிள்ளை முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தான் தேட வேண்டும், நீதியை தான் தேட வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய நியமனம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு பகை வருகிறதா? சகல ஜனங்களால பகைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்களால, ஆபீஸ்ல, கூட பிறந்தவங்களால.
இது வருகைக்கான அடையாளம். யார் வேணாலும் நம்ம பகைக்கட்டும், ஆனா நம்ம மற்றவங்களை பகைக்க கூடாது. இந்த பகை வரும்போது 3 விதமான உபத்திரவங்கள் நமக்கு வருகிறது. அநேகர் இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போகிறார்கள். இந்த பின்மாற்றத்துக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? உபாகமத்தின் புஸ்தகம் 28:63 கீழ்ப்படிய மாட்டார்கள். ஆரம்ப நாட்கள்ல சபைக்கு வந்துகிட்டு இருப்பாங்க, இயேசுவிடம் நெருங்கி ஜீவிப்பாங்க. காலப்போக்கில் இதானே அப்படின்னு சொல்லி கீழ்ப்படியாம போவாங்க. வேதம் சொல்றது, என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை நான் அசட்டை பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கீழ்ப்படியாதது ஒரு பின்வாங்கி போகுதல். அவருடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, சோதனை காலத்தில் பின்வாங்கி போவார்கள், கற்பாறையில் விதைக்கப்பட்டவர்கள். கொஞ்ச காலம் நல்லா பளிச்சுன்னு இருப்பாங்க, கொஞ்ச நேரத்துக்கு வளர்ச்சி அடைந்தது போல இருப்பாங்க. ஆனா வசனத்தின்படி இல்லாவிட்டால் சோதனை காலத்துல பின்வாங்கி போயிடுவாங்க. எனவே சகல ஜனங்களாலும் பகை, எல்லாராலும் பகை. இந்த பகையை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கொன்றார். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24:12 அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இது ஒரு அடையாளம். ஏன் தணிஞ்சு போகுது அப்படின்னா, அக்கிரமத்தினுடைய மிகுதியினால, பாவத்தினுடைய மிகுதியினால. ஒரு பாவத்துக்காக ஒரு பரிசுத்தவானம் பகைப்பாங்க, ஒரு பாவத்துக்காக ஆராதனையை விடுவாங்க. அந்த பாவம் சாபமாக மாறும். நம்முடைய வாழ்க்கையில கவனமாக அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்க, ரட்சிக்கப்பட்ட நாள்ல ஆண்டவர் மேல இருந்த அன்பு உங்களுக்கு கூட இப்போ அந்த அன்பு எப்படி இருக்கு? ரட்சிக்கப்பட்ட புதுசுல அன்பு நல்லா இருந்துச்சு ஆண்டவர் மேல. ஆனா இப்போ அன்பு குறைஞ்சிருந்தா வசனம் நிறைவேறுது, அன்பு கூட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல இன்னும் சில வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும். பல இடங்கள்ல பூமி அதிர்ச்சி கேள்விப்படுகிறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல நிலநடுக்கம் உண்டாகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், ஆண்டுடைய வருகைக்கு அடையாளம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமா ஜீவிப்போம். அடையாளத்தை பார்த்து கொண்டு இருக்கிறோம், கேட்கிறோம், சிந்திப்போம், செயல்படுவோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கேட்ட வசனத்தின்படி ஆண்டவர் நாங்கள் ஆயத்தப்படுத்த காவற்காரனாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென்.